ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே மாதம் ஏழாம் தேதியில் இருந்து ஆண்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே மாதம் ஒன்னாம் தேதி வரைக்கும் ஏற்கனவே ஐந்து முறை தேவன் யுத்தத்தை குறித்து பேசியிருக்கிறாங்க.
God spoke to me five times about war from the year twenty nineteen May seventh to the year twenty twenty-one May first.
யாவே எழுப்புதல் ஊழியங்கள் யூடியூப் சேனல்ல பூமி எதிர்நோக்கி இருக்கும் பேராபத்து என்கிற முதல் பதிவுல பதினைந்தாவது நிமிடம் பதினைந்தாவது வினாடியிலிருந்து அதை பார்க்கலாம்.
In the Yahweh Revival Ministries YouTube channel under the title, The Upcoming Disasters, which was posted, that is the first title, The Imminent Disaster or the Upcoming Disasters on Earth. You can watch this prophecies from the timing fifteen minutes fifteen seconds.
யுத்தத்தை குறித்து ஆண்டவர் சொன்ன காரியங்களை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே மாதம் ஏழாம் தேதி விஷவாயு குண்டுகள் வீசப்படுகிறது, ஜனங்கள் ஓடுகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி யுத்தம் நடக்கிறது, வானிலிருந்து ஏவுகணைகள் குண்டுகள் வீசப்படுகிறது மீண்டுமாக தேவன் காண்பித்தாங்க. திரும்பவும் ஆண்டவர் இரண்டாயிரத்தி இருபது ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி குண்டுகள் வீசப்படுகிறது, எல்லாம் ஒரே இடத்திலே ஒரே தேசத்துக்குள்ளே வீசப்படுகிறதையும் அங்கே விழுகிறதையும் அங்கே யுத்தங்கள் நடக்கிறதையும் இரண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி மீண்டுமாக ஆண்டவர் யுத்தம் கட்டாயமாக வரும், யுத்தம் கட்டாயமாக வரும், நியூக்ளியரை விட மோசமான வெப்பன்ஸை இப்ப வரக்கூடிய யுத்தங்களிலே பயன்படுத்துவார்கள், நியூக்ளியரை விட மோசமான வெப்பன்ஸை இது வரக்கூடிய யுத்தங்களிலே பயன்படுத்துவார்கள். இரண்டாவது பதிவாக ஜீரோ ஒன் வரப்போகிற அழிவை குறித்ததான தீர்க்க தரிசனம்.
And the second prophecy is under the title zero one, which is the upcoming disaster.
யுத்தத்தை குறித்து மூன்றாவது நிமிடம் ஐம்பத்தி இரண்டாவது வினாடியிலிருந்து அதை பார்க்கலாம்.
About war, the prophecy is being recorded from the timing three minutes fifty-two seconds.
தேவன் அடியனோடு கூட யுத்தத்தை குறித்து ஆண்டவர் சில பகுதியிலே ஆண்டவர் பேசியிருக்கிறாங்க. கடைசி நாட்களிலே மத்தேயு இருபத்தி நாலு ஆறு ஏழு, மார்க்கு பதிமூணு ஏழு எட்டு, லூக்கா இருபத்தி ஒன்றில் ஒன்பது பத்து பதினொன்னிலே நாம் வாசிப்பது போல, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனால் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களிலே உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைக்கு ஆரம்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை போல ஆண்டவர் ஏழாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேவன் குண்டுகள் வீசப்படுகிறது. அது விஷவாயு குண்டுகளைப் போல மக்கள் எல்லாரும் என்ன செய்கிறார்கள்? ஓடி அங்குமிங்குமாக என்ன செய்கிறார்கள்? ஒளிகிறார்கள். விஷவாயு குண்டு வீசப்படுகிறதை ஆண்டவர் காண்பித்தாங்க.
இது போக கிராஸ் டிவியிலும் பதிவு கொடுக்கப்பட்டது.
Apart from this, in Cross T V also, this message is being recorded and posted.
இன்றைக்கு இந்தியாவுடைய பகுதியிலே இன்றைக்கு யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
In the territory of India, nowadays we are seeing the war is taking place in the border.
எல்லை பகுதியிலே தேவ பிள்ளையே, ஏற்கனவே கொடுக்கப்பட்ட பதிவு
In the border. Children of God, already recorded.
நாம் நினைப்பது போல
As we think,
இந்த பதிவானது
this recording,
இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பதிவு கொடுக்கப்பட்டது.
this message was recorded in the year twenty twenty-one, September twenty-third.
அது முதல் பதிவாகும்.
That is the first recording and posting.
இரண்டாவது யுத்தத்தை குறித்து வரப்போகிற அழிவை குறித்த தீர்க்க தரிசனம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபதாம் தேதி பதிவு கொடுக்கப்பட்டது.
And the second time in the year twenty twenty-two, March twentieth, the same prophecy was recorded.
எதற்காக இந்த பதிவுகள் கொடுக்கப்பட்டது?
Why are these messages recorded and prophecies recorded?
தீர்க்க தரிசனங்களை அற்பமாய் எண்ணாதிருக்க வேண்டும் என்பதற்காக.
It is not to despise the prophecies.
Habakkuk இரண்டாவது அதிகார இரண்டாவது மூன்றாவது அதிகாரம் இப்படியாய் சொல்லுகிறது.
Habakkuk chapter two verses two and three says,
கர்த்தர் ஆபக்குக்கு தரிசனத்தை காண்பித்து இதை கடந்தோடுகிறவன் வாசிக்கும்படிக்கு பலகையிலே தீர்க்கமாய் வரை என்று சொன்னார்.
And the Lord answered to Habakkuk, write the vision, make it plain on tablets, so he may run who reads it.
ஏனென்றால் குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது.
For still the vision awaits its appointed time.
முடிவிலே அது விளங்கும்.
It hastens to the end.
அது பொய் சொல்லாது.
It will not lie.
அது தாமதித்தால் அதற்கு காத்திரு.
If it seems slow, wait for it.
அது நிச்சயமாய் வரும்.
It will surely come.
அது தாமதிப்பதில்லை.
It will not delay.
யுத்தத்தை குறித்து ஐந்து முறை ஏற்கனவே பதிவு கொடுத்திருந்தோம்.
We already posted and recorded five times about war.
யுத்தம் கட்டாயமாக வரும்.
War will surely take place.
இந்தியாவுடைய எல்லைப்புறங்களிலே துப்பாக்கி சண்டை நடக்கிறதை காண்பித்தாங்க.
And in the borders of the Indian territories, there will be gunfight. God showed me in the vision.
இந்திய ராணுவம் அவர்களை சின்னாபின்னமாக்குகிறதையும் காண்பித்தாங்க.
The Indian army is destroying and shattering the opposite enemy army.
ஆனால் அவர்கள் மறைந்திருக்கிறதை காண்பித்திருக்கிறாங்க.
But God showed me that they are hiding secretly.